இன்றைய மன்னா ஏசாயா 41வது அதிகாரம் 13வது வசனம். ஏசாயா 41:13. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தம். அவர் நமக்கு துணை நிற்கிற தேவன். அவர் அதை எப்படி சொல்லுகிறார் என்றால், நமது வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். அவர் துணை நிற்கிறபடியினால் பயப்படாதே என்று சொல்லுகிறார். வலது கையை பிடித்து நிச்சயமாகவே நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நம்மளை பார்த்து சொல்ல விரும்புகிறார். கர்த்தருடைய உதவியை போல வேற எந்த ஒரு நபருடைய உதவியும் நமக்கு இருக்க முடியாது. கர்த்தர் உதவி செய்யும் போது அது ஆச்சரியமாக இருக்கும். மனுஷரால் கூடாததெல்லாம் கர்த்தருடைய உதவினால் நமக்கு வரும். அநேகர் நமக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் சில நேரங்களிலே அவர்களுடைய வாக்குறுதியை பின்பற்ற முடியாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வாக்குறுதியோ என்றென்றைக்கும் நிலை நிற்கும். இன்னைக்கு கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து வாக்கு பண்ண விரும்புகிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அவரால் எல்லாம் கூடும். அவருடைய உதவியை நம்ம சார்ந்திருப்போம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய துணையை சார்ந்து நிற்கிறோம். எங்களுடைய வலது கையை பிடித்து எங்களுக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவரே, உமக்கு நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம். உம்முடைய அன்பின் கரம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவியாயிருக்கிறக்காக நன்றி. மனுஷரால் கூடாததெல்லாம் என் தேவனாலே கூடும். என் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே அன்றே. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.